திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே உள்ள ஆண்டார்மடம் பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் வடகிழக்கு பருவமழை காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் அணைக்கட்டு பகுதி அருகே உள்ள சாலை துண்டிக்கப்பட்டது. இதனால் பழவேற்காட்டில் இருந்து காட்டூர் வழியாக மீஞ்சூர் சென்னைக்கும், காட்டூர் வழியாக பழவேற்காட்டிற்கு சென்று வந்த போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. மேலும் இந்த பகுதியில் உள்ள ஆண்டார்மடம், சிறு பழவேற்காடு, கடப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும், கல்லூரி மற்றும் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளும், பணிக்கு செல்வோரும் பழவேற்காடு பகுதி வழியாகவும் ஆண்டார் மடத்திலிருந்து பொன்னேரி வழியாக மற்ற இடங்களுக்கு செல்வதற்கு இந்த சாலையை பயன்படுத்த முடியாமல் போனது. மேலும் ஆண்டார் மடத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு தத்தை, மஞ்சை, வஞ்சிவாக்கம் வழியாக பழவேற்காட்டிற்கும் செல்ல வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அப்பகுதி மக்கள் படகு மூலமாக இரு பக்கமும் சென்று வந்தனர். ஆற்றில் தண்ணீர் வற்றிய பிறகு 3 மாத காலமாகியும் இதுவரை சாலை சரி செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சாலையை கடக்க முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு இந்த பகுதியில் மேம்பாலம் அமைப்பதற்கு திட்டமிட்டப்படும் இன்னும் பணிகளும் தொடங்கப்படவில்லை. அவசரத்துக்கு இருசக்கர வாகனங்களில் கிடைத்த இடங்களில் வாகனத்தை இயக்கிச் செல்லும் வாகன ஓட்டிகள் அவ்வப்போது விபத்துகளுக்கு ஆளாகின்றனர். ஆபத்தான முறையில் ஆற்றை கடக்க முயற்சி செய்தும் வருகின்றனர். எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உடனடியாக தற்காலிக சாலை அமைக்க வேண்டும் அல்லது மேம்பால பணிகளை உடனடியாக துவங்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை.
பகுதியிலேருந்து சென்னை துறைமுகத்துக்கு வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போகும்போது பழவேற்காட்டிலேருந்து ஆண்டார் மடம் வழியாக இந்த பக்கமாக மீஞ்சூர் போய் காட்டு வழியாக போய் தான் மீஞ்சூர் போவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து கட்டாயி 3 மாதம் ஆகுது. கடந்த 3 மாதமாக இந்த ரோடை சரி செய்யாமல் வச்சுருக்காங்க. மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை கவனத்தை கொண்டு இதை சரி செஞ்சு கொடுக்கணும். ரெண்டாவது, எலெக்ஷன் எதனா வந்தால் தான் இந்த ரோடை சரி பண்ணுவீங்களா என்னன்னு தெரில. லேடிஸு, குழந்தைங்க, நிறைய பசங்க, சின்ன சின்ன பசங்க இந்த இடத்துல பைக்கு போட்டு கீழே விழுறாங்க. இந்த ரோட்டில் இறங்கி எங்களால் நடந்து போக முடியல. இந்த ரோடை விட்டால் நாங்கள் சுற்றி போகணுன்னா அந்த பக்கம் சுற்றி போகிறதுக்கு 20 கிலோமீட்டர் இல்லை 30 கிலோமீட்டர் ஆகுது. எங்களுக்கு பெட்ரோலுக்கும் இது பண்ண முடியல. பெட்ரோல் 100 ரூபா விலை விற்குது. இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. இல்லை எதனா வந்து எங்களுக்கு மாற்று வழியாக இதுக்கு அப்புறம் வேறு மாற்று வழி எங்களுக்கு கிடையாது. இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க ஐயா.
ஐயா, நாங்கள் வந்து பழவேற்காடு பகுதி சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி சென்னைக்கு போகிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் இந்த ஆண்டார்மடம் பகுதியில் இருக்கிற இந்த வழியை தான் பயன்படுத்துகிறோம். இது வந்து 3 மாதமாக ஆரணி வெள்ளப்பெருக்கில் கட் ஆயிடுச்சு. இதனால் எங்களுக்கு போக்குவரத்து ரொம்ப சிரமமாக இருக்குது. போனோன்னா மாற்று வழியாக சொல்லணும்னா 30 கிலோமீட்டர் சுற்றின்னு போகிறதா இருக்குது. இதனால் பெட்ரோல் இருக்கிற விலைவாசிகளால் முடியல, சமாளிக்க முடியல. ரொம்ப இது கவனத்தில் கொண்டு கர்ப்பிணி பெண்கள் ஹாஸ்பிட்டலில் போகிறவங்க இந்த வழியை தான் பயன்படுத்தணும். ஆனால் ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லை. திடீர்னு யாருனாக்கா எதனா ஒரு உடம்பு ரீதியில் எதனா ஆயிடுச்சுன்னா ஆம்புலன்ஸும் வராது. உயிரிழப்பு தான் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. இதனால் நிறைய பேர் இந்த வழியை பயன்படுத்தினால அறந்து போனனால பள்ளத்தில் போயிட்டு நிறைய பேர் விழுந்துடுறாங்க. பாதுகாப்புற சூழ்நிலை நிலவுது. இதனால் மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் கொண்டு சீக்கிரமாக சீரமைத்து தரணும் பண்ணிவிடுன்னு கேட்டு.
பொன்னேரி மாவட்டம். இது போல் நாங்கள் பழவேற்காட்டில் மீன் வியாபாரம் பண்ணுறோம். இது போல் வந்து மீன் வியாபாரிங்க எல்லாருமே வந்து இந்த வழியாக தான் போய் பழவேற்காட்டில் மீன் வாங்கி எல்லா ஊருக்கும் அவங்கவுங்க வியாபாரம் பண்ணுவாங்க. இது போல் வந்து எந்த தமிழ்நாடு அரசு வந்து இது வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே பள்ளத்தில் இறங்கி போகிறாங்க. இது மாதிரி வந்து கவர்மெண்ட்டு கொஞ்சம் இதுக்கு பாலம் மாதிரி எங்களுக்கு தரப்பாலம் மாதிரி ஒன்று போட்டு விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வருஷம் வருஷம் இது போல் வெள்ளம் வந்தால் அறுத்துக்கின்னு போயிடுது இந்த வழி. இது மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க.